தீர்க்கதரிசி வேதத்தில். ஜெபம்னாலே யாரை தான் நம்ம சொல்லுவோம்? எலியாவை தான் சொல்லுவோம். யாக்கோபு தன்னுடைய நிருபத்தில் அதுதான் எழுதுகிறார். எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்து மழை பெய்யாதபடிக்கு எப்படி ஜெபம் பண்ணாராம்?
கருத்தாய்.
கருத்தா ஜெபம் பண்ணார். அவர் பாடுள்ள மனுஷன்தான். ஆனா ஜெபம்னு வந்தா எலியா கருத்தா இருப்பார். ராமேன் சொல்லுங்க.
ஆமென்.
அதான் அந்த வசனத்தை அப்படி ஆரம்பிக்கிறார். எலியா என்பவன் நம்மை
நம்மை பாடுள்ள
போல பாடுள்ள மனுஷன் தான். ஆனா ஜெபம் என்று வந்து விட்டால் எலியா எலியாவா இருக்க மாட்டான். அல்லேலூயா. எலியா கருத்தா ஜெபிப்பார். இன்னைக்கு நம்ம பாடுகள் மத்தியில நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கு? ஒரு பாடு, ஒரு பிரச்சனை, ஒரு சோறு வந்துருச்சுன்னா நம்ம எப்படி ஜெபிக்கிறோம்?
சோர்ந்து போயிடும்.
சோர்ந்து போயிடும். ஜெபத்துல முழங்கால் போட்டா ஜெபம் ஓடுதா? ஜெபம் ஓட மாட்டேங்கி. அந்த பிரச்சனையே தான் கண்ணு முன்னாடி வந்து நிற்கி. உண்மையா இல்லையா?
ஆமென்.
உண்மை. எல்லாருக்கும் அதுதான். முழங்கால் போட்டால் அந்த பிரச்சனை தான் வந்து நிற்கி. ஆனால் எலியாவுக்கும் சோறு வந்துச்சு. எலியாவுக்கு என்ன வந்துச்சு?
சோர்வு.
சோறு வந்துச்சு. ஜெபம் பண்ணி வானத்தை அடைத்தவர் என்ன சொல்றாரு? என்னுடைய வார்த்தையின்படி அன்றி இஸ்ரவேலிலே பனியும் பெய்யாது மழையும் பெய்யாது.
மழை.
எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. நீங்க போய் நின்று தெருவில் நின்று, இல்லை மார்க்கெட்ல எங்கேயோ ஒரு ஜனக்கூட்டம் இருக்கிற இடத்துல நின்று, நான் சொன்னாதான் மழையும் பெய்யும், நான் சொன்னாதான் பனியும் பெய்யும் சொன்னா எப்படி இருக்கும் பாருங்க. உலகம் பைத்தியக்காரன் சொல்லுவான். ஆனா எலியாவுடைய வார்த்தை அவர் சொல்றாரு, என்னுடைய வார்த்தையின்படி என்று. ஏன் நான் சொன்னாத்தாப்பா மழையும் பெய்யும் பனியும் பெய்யும், என்னுடைய வார்த்தையின்படி என்று இஸ்ரவேலிலே பனியும் மழையும் பெய்யாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. வானத்தை அடைச்சிட்டார் எலியா. எத்தனை வருஷம்?
மூன்று.
3.5 வருஷம். பனியும் இல்லை மழையும் இல்லை, எங்கேயும் தண்ணி கிடையாது. ஒரு சின்ன புல் பூண்டுகள், குதிரைக்கு அரண்மனையில் இருக்கிற குதிரைக்கு கூட புல்லு கிடைக்கல. அவ்வளோ பெரிய வறட்சி. 3.5 வருஷம் முடிஞ்ச உடனே திரும்பி எலியா ஜெபம் பண்றாரு. கர்த்தர் என்ன செய்யறாரு?
மழையை கட்டளை.
மழையை கட்டளையிடுறாரு. பாகால் தீர்க்கதரிசிகள் முன்பாக சவால் விட்டவர் எலியா, வானத்தை அடைத்தவர் எலியா, ஜெபித்து வானத்தை திறந்து விட்டவர் எலியா, ஜெபத்தினால் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினவர் எலியா, ஜெபத்தினால் சாதித்தவர் எலியா. உள்ளங்கை மேகம் எழும்புகிற வரையிலும் எலியா முழங்கால விட்டு எழும்பல. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்மேல் பர்வதத்தின் சிகரத்தின் உச்சியில ஏறி ஜெபிக்கிறார். முகம் முழங்காலில் பட குனிந்து ஜெபிக்கிறார். ஆண்டவரே மேகம் எழும்பணும். 7 முறை ஜெபிக்கிறார்.
வேலைக்காரனை கூப்பிட்டு போய் பார்த்துட்டு வா, சமுத்திர முகமா போய் பார்க்கறான். ஒரு மேகம் கூட அங்க இல்லை. ஆனா திரும்ப திரும்ப ஜெபிக்கிறார். இன்னும் 7 முறை. 7வது முறை வேலைக்காரன் போய் பார்த்துன்னு சொல்றான், தகப்பனே, சமுத்திரத்தின் கடையாந்தரத்திலிருந்து ஒரு மனிதனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறதுன்னு சொல்றான். அப்போ அந்த உள்ளங்கை மேகம் எழும்புகிற வரையிலும் எலியா முழங்கால விட்டு எழும்பல. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, சத்தம் அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ அற்புதம் எழும்புகிற வரையிலும், ஜெபத்திற்கு பதில் வருகிற வரையிலும் முழங்கால விட்டு ஜெபத்தை நிறுத்தவே கூடாது. ஜெபத்தை நிறுத்தக்கூடாது. பெற்றுக்கொள்ளுகிற வரையிலும் ஜெபிக்கணும். கர்த்தர் கிரியை செய்கிற வரையிலும் ஜெபிக்கணும். கர்த்தர் நமக்கு பதில் தருகிற வரையிலும் ஜெபிக்கணும். நம்முடைய சோர்வு நீங்கிற வரையிலும் ஜெபிக்கணும். முழங்காலை விட்டு எழும்பக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ஜெப வைராக்கியம் நமக்கு இன்னைக்கு தேவை. ஜெபத்துல ஒரு போராட்ட குணம் நமக்கு தேவை. ஒரு ஆமீன் சொல்லுங்க.
ஆமென்.
எலியா அப்படித்தான் ஜெபம் பண்ணார். சிகரத்துல உச்சியில போறார். சிகரத்துல எங்க ஏறி ஜெபிக்கிறாரு? சிகரத்தின் உச்சியில ஏறி ஜெபிக்கிறார். ஆனா அப்பேற்பட்ட சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணின எலியாவுக்கு ஒரு சோர்வு வந்துச்சு. சோர்வு வந்துச்சா வரலையா?
வந்து
வந்துச்சு. வாங்க, 1 ராஜாக்கள் 18க்கு வாங்க. 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம், 18வது அதிகாரத்துல வாசிக்கலாம். மன்னிக்கணும், 19வது அதிகாரம் முதல் 3 வசனங்களை வாசிங்க.
எலியா செய்த எல்லாவற்றையும்
எலியா செய்த எல்லாவற்றையும். எலியா என்ன செஞ்சாரு? இங்க பாருங்க, எலியா என்ன செஞ்சாரு?
மேகம் மலை மேகம்
மலையை கொண்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாரு தெரியுமா? பாகால் தீர்க்கதரிசிகள் 450 பேர், யேசபேலின் பந்தியிலே சாப்பிடுகிற தோப்பு விற்கிற தீர்க்கதரிசிகள் 400 பேர்.
பாகால் எல்லாத்தையும் வெட்டி போட்டான். அந்த பேரை வெட்டி நான் 950.
மொத்தம் எவ்வளவு? 950, 850.
850. 850.
850 பேரையும் கூட்டு போய் கீகோன் என்கிற ஆற்றங்கரையில் என்ன செய்யறாரு?
வெட்டி போட்டான்.
அப்போ எலியா எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்திருப்பாரு? 850 பேர் வெட்டணும்னா எலியா எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்திருப்பாரு? இன்னைக்கு நமக்கு ஒரு அரை கிலோ கேரட்டை நறுக்க முடியல. காலையில ஒரு குழம்பு வச்சு ஒரு காயை வைக்கிறதுக்குள்ள அப்படியே. ஆனா எலியா பாருங்க, 850 பேரை வெட்டியிருக்காருன்னா மனுஷன் பெரிய பலசாலி. அவருடைய ஆம் பவர்லாம் அப்படி இருந்திருக்கும், மசில்லாம். அப்பேற்பட்ட பலசாலி எலியா இங்க என்ன செஞ்சார் தெரியுமா? சோர்ந்து போயிட்டார். வாசிங்க, எலியா செய்த எல்லாவற்றையும்
அவன் எல்லாரையும் பட்டயத்தாலே கொன்று போட்ட செய்தி அனைத்தையும் ஆகாப் யேசபேலுக்கு அறிவித்தான்.
ஆ ஆ ஆ ம் ஆ
அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால்
ஆ ஆ செய்யப்பட்டது போல நாளை இந்நேரத்திலே உன் பிராணனுக்கு செய்யாம போனால்
தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னாள்.
அதற்கு சரியாகும் சொல்ல சொன்னான்.
அவனுக்கு அது தெரிந்தபோது
அவனுக்கு, எலியாவுக்கு அது தெரிந்தபோது எழுந்து தன் பிராணனை காக்க
எழுந்து தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான்.
வனாந்தரத்துக்கு புறப்பட்டு போய் அங்கே நிறுத்திட்டான். போதும். இந்த செய்தி எலியா கேட்கிறார். யேசபேல் சொல்றா, 850 பேருக்கு நீ என்ன செஞ்சியோ நாளைக்கு இதே நேரத்தில் உன் பிராணனை நான் எடுக்க போறேன், உன்னை என்ன செய்ய போறேன்?
எடுக்க
ஆமா, இதே மாதிரி கொல்ல போறேன்னு யார் சொல்லா?
யேசபேல்.
யேசபேல், ஒரு பெண், பாகாலை சேவிக்கிற ஒரு பெண். அந்த பெண்ணுடைய வார்த்தையை கேட்டு எலியா என்ன செஞ்சிட்டாரு? சோர்ந்து போயிட்டாரு. சோர்ந்து போய் என்ன செய்யறாரு? அவர் எழுந்து தன் பிராணனை காக்க பெயெர்செபாவுடைய வனாந்தரத்துக்கு புறப்பட்டு போயிட்டார். அப்போ எலியாவுக்கு சோர்வு வந்துச்சா? வந்துச்சு. எவ்வளோ பெரிய பரிசுத்தவானா இருந்தாலும், எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியா இருந்தாலும், எவ்வளோ பெரிய காரியங்களை ஜெபத்தினால் சாதித்தவனாய் இருந்தாலும் அவனுக்கும் ஒரு சோர்வு வந்துச்சு. அப்போ சோர்வு வராத மனிதர்களே இல்லை, கிடையாது. எல்லாருக்கும் சோர்வு வரும். நான் சோர்ந்தே போக மாட்டேன்னு யாரும் என்ன செய்ய முடியாது, சொல்லவே முடியாது. அதுதான் ஏசப்பா எக்ஸாம்பிள் காட்டினேன். அவர் ஒரு பக்கம் 100க்கு 100 தெய்வம், இன்னொரு பக்கத்தில் 100க்கு 100 அவர் மனுஷனாய் இந்த பூமியில வாழ்ந்தார், மாம்சத்தில வாழ்ந்தார். தெய்வத்துவம் உடையவராய் இருந்தாலும் அவர் மாம்சத்தில் மனுஷனாய் வாழ்ந்தார். அதனாலதான் அவருக்கு சோர்வு வந்துச்சு. இங்க எலியாவுக்கு சோர்வு வந்தபோது தன் பிராணனை காக்க வனாந்தரத்துல போய் நிற்கிறார். வனாந்தரத்துக்கு போறார். 4வது வசனத்தை பாருங்க. அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணமாய் போய் ஒரு சூறை செடியின் கீழே உட்கார்ந்து
ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும்
தான் சாக வேண்டும் என்று கோரி, என்ன கர்த்தாவே, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி அந்த சூறை செடிக்கு கீழே ஐயா என்ன செஞ்சுக்கிட்டாரு?
நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான்.
படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டார். அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
போதும் கர்த்தாவே. இந்த போதுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நீங்க போதும்னு எப்ப சொல்லுவீங்க?
முடியுது.
இதுக்கு மேல முடியாது.
இதுக்கு மேல முடியாது. போதும் என்கிற வார்த்தை நம்ம சாப்பிடும்போது கொண்டா கொண்டா, வை, இன்னும் கொஞ்சம் வை, ரசம், மோர், பாயாசம் எல்லாம் வச்சுட்டோம். வயிறு நிறைஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன சொல்லுவோம்?
போதும்.
போதும். போதும் என்கிற வார்த்தை திருப்தியை குறிக்கிறது. திருப்தியை குறிக்கிறது. இதே இன்னும் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா போதும் என்கிற வார்த்தை விரக்தியையும் குறிக்கிறது. என்ன வாழ்ந்து என்னத்தை செஞ்சோம், போதும், போவோம், கிளம்புவோம். போதும் என்கிற வார்த்தை திருப்தியையும் குறிக்கிறது. போதும் என்கிற வார்த்தை விரக்தியையும் குறிக்கிறது. எலியா சொல்றார், போதும் கர்த்தாவே, போதும், ஊழியம் செஞ்சது போதும், ஜெபம் பண்ணது போதும், ஆமா எல்லாம் போதும், இன்னும் எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லி ஐயா என்ன செஞ்சாச்சு?
சூரச்செடியில் படுத்து
சூரஞ்சி கீழே படுத்து தூங்கியாச்சு. இந்த சூரச்செடியை பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தேசத்துல அங்க இந்த சூரச்செடி வந்து அப்படி நல்லா இந்த நம்ம ஊர்ல இந்த ஊசி மரம் வளரும் பார்த்தீங்களா, அதை மாதிரி வளருமா. கிளைகள்லாம் ரொம்ப இருக்காது, அப்படி குச்சி குச்சியாக ஊசி ஊசியாக வளருமா. அந்த மரத்தை வச்சு தான் விளக்கமாறு செய்வாங்களா. என்ன செய்வாங்க? பெருக்கு மாதிரி, விளக்கமாறு, துடைப்பம், அப்படி அது செய்வாங்க. அப்போ அப்படி குச்சி குச்சியாக இருக்கிற மரத்துக்கு கீழே நிழலும் ரொம்ப இருக்காது. நிறைய இலைகள் இருந்தால் தானே நிழல் இருக்கும். அப்படிப்பட்ட ஊசியாக வளர்ற கிளை இல்லாத ஒரு மரத்துக்கு கீழே வெயில் அடிக்கிற மரம், நல்ல நிழலே இருக்காது. அங்கே படுத்த உறக்கம் வருமா? உறக்கம் வராது. ஆனாலும் எலியா தூங்குறாருன்னா அவருக்குள்ள எவ்வளோ சோர்வு இருந்திருக்கும் பாருங்க. சில நேரத்தில் சோர்வு அதிகமாகும் போது, துக்கம் அதிகமாகும் போது தூக்கம் வரும். துக்கத்தினால் நித்திரை செய்தார்கள். துக்கத்தினால் துக்கம் வரும்போது தூக்கம் வரும். அப்ப எலியா இங்க போதும் கர்த்தாவேன்னு சொல்லி ஆள் படுத்தாச்சு, தூங்கியாச்சு. ஆண்டவர் பார்க்கிறாரு, அங்க கெத்செமனே தோட்டத்துல ஏசப்பாவை பலப்படுத்த தூதன் அனுப்புன மாதிரி இங்க ஒரு தூதனை ஆண்டவர் அனுப்புறாரு.
தூதன்.
வாசிங்க.
அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு என்றான்.
தட்டி எழுப்பி எழுந்திரு, போஜனம் பண்ணு என்றான்.
அவன் விழித்து பார்க்கிற போது, இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது.
விழித்து பார்க்கிற போது தழலில் சுடப்பட்ட அடையும் பாத்திரத்துல தண்ணீரும் தலைமாட்டில் இருந்தது.
அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான்.
புசித்து குடித்து திரும்பவும் ஆள் படுத்தாச்சு. அல்லேலூயா. தேவதூதன் வந்து தட்டி எழுப்புறான். தட்டி எழுப்பி எழுந்திருப்பா, போஜனம் பண்ணு அப்படிங்கிறான். எவ்வளோ நல்ல தேவன் பாருங்க. தன்னுடைய ஊழியக்காரன் சோர்ந்து போகிற போது கர்த்தர் தூதனை அனுப்பி ஆகாரத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தட்டி எழுப்பி பார்க்கிறான். முழிச்சு பார்க்கும்போது அங்கே என்ன இருக்கு? தழலில் சுடப்பட்ட அடை.
சுடப்பட்ட அடை.
தழலில் சுடப்பட்ட அப்படி அடை அப்படின்னா தந்தூரி ரொட்டி. என்ன ரொட்டி சொல்லுங்க?
வந்து
தந்தூரி ரொட்டி. வீட்டில் நீங்கள் அடை எப்படி சுடுதீங்க? அடை சுடுதீங்களா? அடை தோசைக்கெல்லாம் இப்போ சின்ன பிள்ளைங்கள அடை தோசை சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி அடை தோசை மாவுலாம் எதில் வந்துருச்சு? பாக்கெட்டில் வந்துருச்சு. நேற்று நைட்டு அடை தோசை சாப்பிட்டீங்களா? அடை தழலில் சுடப்பட்ட அடை, அந்த அடை வேற. நம்ம சப்பாத்தி போட்டோன்னா எப்படி போடுவோம்?
அது
கல்லில் எண்ணெயை தடவி அந்த சப்பாத்தியை போட்டு எடுப்போம். ஆனால் அப்போ ஆண்டவர் போட்டு கொடுத்த அந்த அடை சப்பாத்தி வந்து எப்படிப்பட்டது?
பரணி
தழல்ல கங்குல போட்டு கொடுத்துருக்காரு.
சுட்டது.
அலையிலே சொல்லுங்க.
அல்லேலூயா.
இன்னைக்கு ஹோட்டல்லையும் அடை போட்டு கொடுக்கான். என்ன எப்படி அடை போடுறான்னு தெரியுமா? கேஸு உள்ள அந்த கேஸு, அந்த மீத்தேன் வாயு கேஸில் போட்டு சுட்டு கொடுக்கான். அது ஆக சரீரத்துக்கு கெடி. ஜார்க்கண்டுக்கு ஊழியத்துக்கு போயிருந்தோம், மிஷினரி பணித்தளம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பூரா நிலக்கரி. டீ கடையில் போனால் நிலக்கரியில் தான் அடுப்பு எரியும், ஹோட்டலில் போனால் நிலக்கரியில் தான் அடுப்பு எரியும். அந்த நிலக்கரியில் அது நல்லா தழல் இருக்குது, அதில் அந்த ரொட்டியை போட்டு எடுக்கிறான் பாருங்க. அதை பார்க்கும்போதே சாப்பிடணும்னு இருக்கு.
நல்லா
அதுதான் தழலில் சுடப்பட்ட அடை. ஆண்டவர் சாப்பாடு கொடுக்கறது பூரா சுகாதாரமான சுத்தமான சாப்பாடு தான் தன்னுடைய ஊழியக்காரருக்கு சீசருக்கு கொடுத்தார். தழலில் சுடப்பட்ட அடை. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் சீசர்களுக்கு மீன் கொடுத்தார். என்ன மீன் கொடுத்தாரு? சுட்ட மீனை கொடுத்தாரு. மீனை சுட்டு கொடுத்தாரு. கங்கு போட்டு மீனை சுட்டு கொடுத்தாரு. ஏசப்பா மரித்து உயிரோடு எழுந்த உடனே சீசர்கள் பூட்டி இருக்கிற அறைக்குள்ள இருக்கிறாங்க. ஏசப்பா தரிசனமாகிறார், உங்களுக்கு சமாதானம் அப்படிங்கிறார். இவங்க நம்ப மாட்டேங்காங்க. அப்போ கேட்குறாரு, எப்பா பிள்ளைகளே, உங்கள்கிட்ட சாப்பிட்டதுக்கு ஏதாவது இருக்கா? சாப்பிட்டு காட்டணும் உயிரோடு இருக்குன்னு சொல்லி. உடனே இவங்க என்ன கொடுத்தாங்க தெரியுமா? பொரிச்ச மீனையும் கொஞ்சம் தேனையும் கொடுத்தாங்க.
மீனும்
நம்ம பிள்ளைங்க மீனை குழம்புல போட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்க, பொரிச்சு கொடு, எண்ணெயில் போட்டு கொடு, அப்போந்தான் தொண்டை குழியில இறங்குது. அதில் எவ்வளோ எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்றது. நாங்களும் சின்ன பிள்ளையில அப்படித்தான் இருந்தோம். பொரிச்சிச்சுன்னா அதுக்கு ஒரு இது எல்லாம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு மொறு மொறுன்னு இருந்தால் தான் அங்கே என்ன செய்யுது, நான் அவ்வளோ ருசியாக இருக்குது.
சாப்பிடணும்.
சீசர்களுக்கு அப்படித்தான் சீசர்கள் ஏசப்பாவுக்கு பொரிச்ச மீனை கொடுக்காங்க. ஆனால் ஆண்டவர் மீனை சுட்டு கொடுக்காரு. அப்போ ஆண்டவர் சீசர்களுடைய சரீரத்தை குறித்து அவருக்கு கரிசனை இருக்கிறது. சீசர்கள் என்ன சாப்பிட்ருக்காங்க? மீனை பொரிச்சு சாப்பிட்ருக்காங்க, நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு. இங்கே தீர்க்கதரிசி எலியாவுக்கு தழலில் சுடப்பட்ட அடை சுட்டு கொடுக்காரு ரொட்டியை. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் விறகடுப்பு, தூள் அடுப்பு உண்டு. தூள் அடுப்பு எங்கள் அம்மா அந்த பின்னாடி தூள் அடுப்பு வச்சுருப்பாங்க. ஒரு நல்ல அந்த மண்ணில் செஞ்ச தூள் அடுப்பு. இந்த தூளெல்லாம் கொண்டு வந்து அதில் வச்சு, அந்த பாட்டில் வச்சு, அதில் ரெண்டு விறகு வச்சு அப்படி அந்த தூள் அப்படி அந்த விறகு அந்த தழல் வரும்போது அதில் ஒரு அப்படி வச்சு பிடிச்சி கருவாடை அப்படி சுட்டு கொடுப்பாங்க. அந்த டேஸ்ட்டே வேறு. அப்போல்லாம் விறகடுப்பு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கேஸ் அடுப்பு வந்துச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த விறகடுப்பு இருக்கும்போது திடீர்னு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு, இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு தொட்டுக்கிட்டதுக்கு ஒன்று இல்லைன்னா டப்புன்னு ஒரு ரெண்டு அப்பளத்தை பொரிச்சு வச்சு சாப்பிட்ற வேண்டியது. அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்று இல்லைன்னா அந்த விறகடுப்பில் கங்கு இருக்கும், உடனே ஒரு ரெண்டு கருவாடை சுட்டு சாப்பிட்ற வேண்டியது. சுட்டு சாப்பிட்டோம், இன்றைக்கி பொரிச்சு சாப்பிடுவோம். ஆண்டவர் தீர்க்கதரிசிக்கு தழல்ல சுடப்பட்ட அடையை கொடுக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது எதை குறிக்கிறது? கர்த்தருடைய வசனத்தை குறிக்கிறது. அடையாகிய வசனத்தையும் பாத்திரத்தில் தண்ணீரையும் கொடுக்கிறார். தண்ணீர் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை குறிக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
வசனமும் அபிஷேகமும் நம்முடைய சோர்வை மாற்றும்.
அல்லேலூயா.
ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
வசனமும் அபிஷேகமும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சோர்வை மாற்றும். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய ஆவியானவர். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய ஆவியானவர். அடை வசனத்துக்கு அடையாளம், தண்ணீர் பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளம். அப்போ வசனமும் ஆவியானவர் வரும்போது தான் நம்முடைய சோர்வு என்ன செய்யும்? மாறும், பலன் வரும். நீங்க நடக்கிற சம்பவத்தை பாருங்க. அவர் சாப்பிட்டு திரும்பி படுத்துக்கிட்டாரு தீர்க்கதரிசி. படுத்த உடனே அடுத்து என்ன நடக்கு பாருங்க. ஏழாம் வசனத்துல பின்பகுதியை வாசிங்க. ஏழாம் வசனத்தை வாசிங்களேன். கர்த்தருடைய தூதன்
கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி,
ரெண்டாம் தரம் திருப்பி வராரு. தட்டி எழுப்பி, அது வரைக்கும் ஆள் தூங்கிக்கிட்டே இருக்கு, திருப்பியும் வந்து தட்டுறாரு.
எழுந்திரு, போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றார்.
எழுந்துரு,
அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால்
அந்த போஜனத்தின் பலத்தினால்
40 நாள் இரவும் பகலும்
40 நாள் இரவு பகலும்
ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான்.
நடந்து போனான். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரெண்டாம் தரமும் வந்து தட்டி எழுப்புறாரு. அப்போ முதல்ல சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு ரெண்டாவது சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு இடையில ஐயா என்ன செஞ்சிருக்காங்க?
உறங்கிட்டு.
ஒரே உறக்கம், அவ்வளவு சோர்வு. தூதன் வந்து தட்டி எழுப்புற அளவுக்கு சோர்வு. அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
தூதன் வந்து தட்டி எழுப்புற அளவுக்கு சோர்வு.
தட்டி எழுப்புகிறார்.
சிலர் தட்டினாலும் எந்திரிக்க மாட்டாங்க. தூக்கத்தில் வந்து தட்டினாலும் என்ன சத்தத்தை காணும்.
எழும்ப எழும்ப.
நீங்கள் அப்படி தூங்குறீங்களோ வீட்டில்?
சிலர் தட்டினாலும் எந்திக்க மாட்டாங்க. சிலர் எப்படி எந்திப்பாங்க தெரியுமா? அச்சுன்னு தும்மல் போட்டோடனே ஆள் எந்திரிச்சிரும், இருமுனா ஆள் எந்திரிச்சிரும். அப்படி ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. தூக்கத்தில் ஒரு லேசாக ஒரு சத்தம் கேட்டாலும் எந்திக்கிறான். அந்த அளவுக்கு உஷாராக தூங்குற ஆட்கள் இருப்பாங்க. சில ஆட்களை போட்டு எந்திக்க எழுப்பணும்னா அது ஒரு பெரிய கிருபை வேணும். தூக்கத்தில் எழுப்புறதுக்கும் ஒரு கிருபை வேணும். அப்படி தட்டி இல்லை எழுப்பி கிள்ளி தண்ணியை தொளிச்சு அப்படி அயர்ந்த நித்திரை. என்ன நித்திரை?
உயர்ந்த
அயர்ந்த நித்திரை, ஆழ்ந்த நித்திரை, நித்திரை மயக்கத்தில் இருக்கிறது. ஆமாம், அப்படி கேட்டேன்னா கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். அதனால் நாங்கள் தூங்குவோம். ஆனால் அது ஒரு கிருபை தான். சிலர் எங்கே படுத்தாலும் உறங்கிடுவாங்க. சிலர் எங்கே படுத்தாலும் தூங்குவாங்க. நமக்கு ஒரு இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் புதுசாக படுத்தோம்னு வைங்களேன், உறங்குறதுக்கு ஆமாம், அந்த இடம் செட் ஆகி வர்றதுக்குள்ளே தூக்கம் வர்றதுக்குள்ளே விடிஞ்சிரும். ஆனால் சிலருக்கு நீ எங்கனாலும் என்னை படுக்கை, நான் தூங்குவேன். படுத்த அடுத்த வினாடி ஆள் மூணாவது வானத்துக்கு போயிடும். அப்படியே ஜென்ரேட்டர் ஓடும் பார்த்துங்க, கரபுரா கரபுரான்னு ஜென்ரேட்டர் சத்தம் கேட்கும். அப்படிப்பட்ட ஊழியர்களுடைய ஐக்கியத்துலலாம் பார்க்கும்போது சில இடங்களில் போகும்போது பார்த்தீங்கன்னா தூங்கிடுவாங்க. ஆனால் நம்மளை தூங்க விட மாட்டாங்க. அவங்க ஆழ்ந்து தூங்கும்போது பக்கத்தில் படுக்கிற தூங்க முடியாத அளவுக்கு இன்ஜின் ஓடிக்கிட்டே இருக்கும். ஜென்ரேட்டர் இன்ஜின் அப்படி நித்திரை. இங்கே எலியா தூங்குறாரு. காலையில் வந்து சாப்பாடு கொடுத்தாச்சு, தூதன் அடையையும் தண்ணீரையும் சாப்பிட்டுட்டு ஆள் திரும்ப படுத்துருச்சு. ரெண்டாவது தடவை வந்து கொடுக்குறாரு, தட்டி எழுப்பி தான் கொடுக்குறாரு சாப்பாடை. ஆனால் ரெண்டாவது தடவை தட்டி எழுப்பும்போது அந்த போஜனத்தை சாப்பிட்டு ஐயா எழுந்துட்டார். போஜனம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்றார் தேவதூதன், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம்.
வெகு தூரம்.
இன்றைக்கு இந்த ஜெபத்தில் வந்திருக்கிற சகோதரிமார் சகோதரர்கள் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். உங்க பிரயாணம் முடிஞ்சிருச்சுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இன்னும் நீங்க பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் இருக்கிறது. என் வாழ்க்கை பிரயாணம் முடிஞ்சிருச்சு, நான் செய்ய வேண்டிய பிரயாணம் முடிஞ்சிருச்சு, என் பிள்ளைகளை கட்டி கொடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, வச்சிருச்சு, ஒன்றும் கிடையாது. இன்னும் ஒரு பெரிய பிரயாணத்தை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஆமீன் வராது, ஆமீன் வராது.
அல்லேலூயா. ஆமென்.
அந்த வார்த்தை எனக்கு தானே ரிசீவ் பண்ணணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வார்த்தை வரும்போதே அபிஷேகம் வரும். சில இடங்கள்ல வார்த்தையை கொடுக்கும்போது அந்த ஆளை சட சட சடன்னு கையை தட்டிட்டு ஆவியில் நிரப்பிடுவாங்க. இது எனக்கு தான் அந்த வார்த்தை.
பலிபீடத்திலிருந்து வார்த்தை வரும்போது தாகத்தோடு இருக்கணும். ஏதாவது ஒரு ரேமா வேட கர்த்தர் தருவார். அந்த வார்த்தை உங்களை சோர்வு அந்த டக்குன்னு நீக்கி பலப்படுத்திடும். பலப்படுத்தினோடனே அடுத்து நீங்கள் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பாடை ஈஸியாக ஜெயிச்சு ஓடிடுவீங்க. தீர்க்கதரிசியை பார்த்து தூதன் சொல்றாரு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், வெகு தூரம். இன்னும் பெரிய ஒரு பிரயாணம் நமக்கு இருக்கிறது. நிறைய நேரத்தில் நான் ஊழிய பாதையில் சரி சில சூழ்நிலையில பார்க்கும்போது சோர்வு வரும், சோர்வு வரும். சரீரமும் சோர்ந்துடும், ஆவிலையும் ஒரு சோர்வு இருக்கும். ஆனால் கர்த்தர் வார்த்தை கொடுப்பார், கொடுத்த வாக்குத்தத்தங்களை நினைப்பூட்டுவார். இப்போ நீ முடிய மாட்ட, இப்போ நீ சாக மாட்ட, இன்னும் போக வேண்டிய பிரயாணம் இருக்கிறது. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நினைப்பூட்டும் போது ஒரு பலன் வரும். அல்லேலூயா. அந்த பலத்தோட தான் எஞ்சி திருப்பி திருப்பி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. பிரசங்கமே பண்ண முடியாது. நீங்க எப்படி தான் பிரசங்கம் பண்ண போறோமோ, எப்படி தான் பாட்டு படிக்க போறோமோ, எப்படி தான் அப்படின்னு சொல்லி சரீரம் களைச்சி போய் அப்படியே டயர்டாக வந்து நிற்கிற பாரு. ஜெபிக்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணும்போது ஒரு பிரசன்னம் இறங்கும், ஒரு பலன் இறங்கும். அந்த பலத்தோடு அன்றைக்கு கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றி முடிச்சுட்டு கிளம்பி வரும்போது பார்த்தீங்கன்னா, ஊழியத்துக்கு போகும்போது இருந்த சோர்வை விட ஊழியம் முடிச்சுட்டு வரும்போது இருக்கிற பலன் பெருசாக இருக்கும். இல்லையா? ஊழியத்துக்கு போகும்போது சரீரம் சோர்வா இருக்கும். சிலருக்கு ஊழியம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சோர்வா இருக்கும். ஆனா உங்க ஊழியத்துக்கு போகும்போது சோர்வா இருக்கும், ஊழியம் முடிச்சு வரும்போது பலனா இருக்கும். இன்னொரு ஒரு மணி நேரம் பிரசங்கம் பண்ண. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய அபிஷேகம் நம்ம சோர்வை மாற்றும். பைபிள் நிறைய வாசிங்க, வசனத்தை நிறைய உள்ள ஏத்துங்க, வார்த்தையை வசனத்தை வாசிக்கிட்டே இருங்க. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை அடிக்கடி அறிக்கை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்க நினைவுல கொண்டு வந்து இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இப்படி செய்யும் போது அந்த சோர்வின் மத்தியிலே கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எலியா அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவு பகலும் நடந்து போனார். அல்லேலூயா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு 40 நாள் தூக்கமே இல்லாம நடக்க முடியுமா? அப்போ அந்த பலன் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. வசனம் சொல்லுது, இரவும் பகலும் நடந்தார், இரவும் பகலும் நடந்தார் 40 நாள். வசனம் சொல்லுது, அந்த போஜனத்தின் பலத்தினால். முதல்ல ஒரு போஜனத்தை காக்கா கொண்டு வந்து குடிச்சு. எங்க 3 வருஷம் பஞ்சத்துல கேரீத் ஆற்றண்டையில் இருக்கும்போது காக்கா என்ன செஞ்சு, காக்கா என்ன கொண்டு வந்துச்சு? அப்பமும் இறைச்சி. அல்லேலூயா. இறைச்சி கொண்டு வந்து குடிச்சு. இங்க தேவதூதன் கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்குறான். காக்கா கொண்டு வந்து கொடுத்த சாப்பாடு சோர்வு கொடுத்துருச்சு.
பூமியின் அப்பம் சோர்வை கொடுத்தது, வானத்தின் அப்பம் பலனை தந்தது.
அல்லேலூயா.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பூமியின் அப்பம் காக்கா கொண்டு வந்த அப்பம், வானத்தின் அப்பம் தூதன் கொண்டு வந்த அப்பம். பூமியின் அப்பம் நம்மை சோர்வுபடுத்தினாலும் வானத்தின் அப்பம் வசனம் அடை நம்மை பலப்படுத்தும். அந்த பலத்தோடு 40 நாள் நடந்து போகிறார். போய் கர்த்தர் அவருக்கு தரிசனம் கொடுக்கிறார். இந்த அதிகாரத்தை நீ வீட்டில் போய் வாசி, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வாழ்க்கையில் நான் அடிக்கடி இந்த பகுதியை வாசிப்பேன். 1 ராஜாக்கள் 17, 18, 19 ரொம்ப நல்லா இருக்கும். நம்முடைய ஜெப வாழ்க்கைக்கு, விசுவாச வாழ்க்கைக்கு ரொம்ப பலனா இருக்கும். நிறைய அந்த பகுதியில் நான் எழுதி எழுதி வச்சிருப்பேன், அண்டர்லைன் பண்ணி பண்ணி அவ்வளோ குறிப்புகளை ஆவியானவர் சொல்லி தருவார். அடிக்கடி வாசிங்க கர்த்தர் கொடுக்கிற பகுதிகளை. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அடுத்து போறாரு, கெபிக்குள்ள போய் தங்குறாரு, கர்த்தர் தரிசனமாகிறாரு, வார்த்தையை கொடுக்கிறாரு. எப்பா நீ இன்னும் போகணும், இன்னும் உன் ஸ்தானத்துல எலிசாவை அபிஷேகம் பண்ண வேண்டியது இருக்கிறது, இன்னும் அங்க சிரியாவில் ஆசகேலை அபிஷேகம் பண்ண வேண்டியது இருக்கிறது, அதனால நீ செய்ய வேண்டிய ஊழியம் என்ன நிறைய இருக்கு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் சொல்லி கர்த்தர் எலியாவை சோர்வை நீக்கி பலப்படுத்துகிறார்.
அல்லேலூயா.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறது.
ஆமென்.
இளைஞர் இளைப்படைந்து இடறி விழுவார்கள், வாலிபரும் சோர்ந்து போவார்கள். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன். என்ன பலன்?
புது பலன்.
புது பலன். அதுதான் முக்கியம். ஏற்கனவே கொடுத்த பலத்தை ஆண்டவர் கொடுக்க மாட்டார், புதுசா ஒரு பலத்தை தருவார். அல்லேலூயா. புது பலனை தந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து.
ஆமென்.
கழுகு எப்படி செட்டை அடிக்கும் பார்த்துருக்கீங்களா? காக்கா செட்டை அடிக்கிறதுக்கும் கழுகு செட்டை அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆமென்.
காக்கா உட்காந்துட்டு செட்டை அடிச்சு எழும்பும்போது எப்படி எழும்பும்? சட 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 சடன்னு அடிக்கும். ஒரு 10 மீட்டருக்கு காக்கா உயரம் எழும்பணும்னா எப்படியும் ஒரு 60, 50 தடவை சட்டை அடிச்சிடும். ஆனால் கழுகு சட்டை அடித்து எழும்பும்போது பார்த்துருக்கீங்களா? ஒரு அடியில் ஆள் 50 மீட்டர் 100 மீட்டருக்கு எழும்பும். அவ்வளோ பவர் அது சட்டை. கழுகு பறக்கும்போது பார்த்துருக்கீங்களா? அப்படின்ட்டு அப்படி பிளேன் மாதிரி பறக்கும். அதெல்லாம் பார்க்கணும். அது செட்டை அடிக்காமே ரொம்ப நேரம் பறக்கும் பார்த்துருக்கீங்களா? ஒரு அடியில் ஒரு ஆட்டை ஆட்டிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணுவாங்க, அவங்க அப்படியே பறப்பாங்க. ஆச்சரியமாக இருக்கும். அதான் கழுகின் செட்டைகளுக்கு ஒத்த பலன்.
ஆமென்.
கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அந்த பலத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார்.
ஆமென். அல்லேலூயா. தருவார். எங்க இருக்கு தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தையில தான் இருக்கிறது, கர்த்தருடைய அபிஷேகத்துல தான் இருக்கிறது. எலியாவுக்கு அதுதான் கொடுத்தார் ஆண்டவர். இன்றைக்கு இந்த ஜெபத்தில் பங்கெடுக்கிற உடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பெலன் கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். என்ன சோர்வோடு இன்றைக்கு நீங்கள் ஜெபத்தில் வந்திருந்தாலும் சரி, எதிர்காலத்தை குறித்து, வேலையை குறித்து, வருமானத்தை குறித்து, பிள்ளைகளுடைய படிப்பை குறித்து, பொருளாதாரத்தை குறித்து, சரீர ஆரோக்கியத்தை குறித்து என்ன சோர்வோடு வந்திருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் அந்த சோர்வை நீக்கி நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் நம் மத்தியில வந்திருக்கிறார். அல்லேலூயா. ஜெபிக்கும்படி எழுந்திருப்போமா? எல்லாரும் எழுந்திருக்கலாம்.